Azhaki Anbu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, காடை முட்டையில் ஒரு பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் ஊரில் 12 முட்டை 70 ரூபா. உங்கள் ஊரில் எவ்வளோன்னு சொல்லுங்கள். இந்த முட்டையை உரிக்கிறது ரொம்ப சிரமம். அதனால் வேக போட்டு ஆற வச்ச பிறகு ஃப்ரீசரில் வச்சுட்டேன். ஃப்ரீசரில் வச்சு கொஞ்ச நேரம் கழித்து உரித்தேன். சுலபமாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாத்திரம் சூடான பிறகு எண்ணெய் சேர்த்து சோம்பு, 2 லவங்கம், 2 பட்டை, ஒரு அன்னாசி பூ, 2 ஏலக்காய் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கு பிறகு பொடியாக நறுக்கி வச்ச 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு அந்த பச்சை வாசனை போன பிறகு 2 பச்சை மிளகாய் உள்ளே இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். எல்லாம் நல்லா வதங்கணும். கார மிளகாய்த்தூள், கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் எல்லாம் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. இது வதங்கின பிறகு புதினாவை சேர்த்துக்கோங்க. புதினாவை லேசாக வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்குவோம். இதெல்லாம் இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதங்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கின பிறகு நம்ம உரித்து வச்ச முட்டையை சேர்த்துக்கலாம். இந்த முட்டையும் இந்த மசாலாவும் நல்லா ஒன்றா சேர்ந்த பிறகு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சுருவோம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஊற வச்சு எடுத்து வச்ச பாஸ்மதி ரைஸை நம்ம சேர்த்துக்குவோம். அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சோம்னா சுவையான பிரியாணி ரெடி. நான் அந்த பீங்கானை எதுக்கு தட்டினேன்னா, கடந்த வீடியோவில் பிளாஸ்டிக் பவுல் யூஸ் பண்ணாதீங்கன்னு ஒரு சகோதரி சொல்லியிருந்தாங்க. அது பீங்கான் பவுல் தான். நன்றி சகோதரி சொன்னதுக்கு. இதில் முட்டையை சேர்த்ததால் முட்டை பிரியாணி, சிக்கன் சேர்த்துருந்தா சிக்கன் பிரியாணி, இல்லை தக்காளி சாதத்தில் முட்டையை சேர்த்து பிரியாணின்னு சொல்லிக்கலாம். எல்லாம் நம்ம விருப்பம்தான். வீட்டில் வயசானவங்க இருந்தாங்கன்னா பச்சை மிளகாவை சேர்த்துக்காதீங்க. இந்த காடை முட்டையில் 1.2 கிராம் புரோட்டீன் இருக்குதுன்னு என் மகன் சொன்னார். ஜிம்முக்கு போகிறதால எல்லாமே கணக்கெடுப்பார். என் மகன் வந்து இதுக்கு சிக்கன் 65 மாதிரி இறால் 65 செஞ்சுருந்தா ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Azhaki Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.